கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. பக்கத்திலே திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கழுத்தில் உள்ள செயினை அறுப்பதற்கு நிக்கலாம். கையளவு பர்சுகளை கட்டப்பையில் வைக்காதீங்க, கையளவு பர்சுகளை ஜாக்கெட்டுக்குள்ள வச்சிடுங்க. கவனங்க கவனங்க, பர்ஸ் இருக்கா கவனிங்க. கவனங்க கவனங்க, செயின் இருக்கா கவனிங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. பக்தர் போல உங்க கூட நிக்கலாம், பாக்கெட்டில் உள்ள செல்போனை எடுக்கலாம். தோள்பட்ட மேல கைய வச்சு பார்க்கலாம், உங்களை உரசி உரசி கூடவே வரலாம். கட்டப்பையக்குள்ள நகைகளை வைக்காதீங்க, கையை விட்டு நகைகளை எடுத்திடுவாங்க. ஹேண்ட் பேக்கை பின்பக்கமா போடாதீங்க, ஜிப்ப திறந்து அதில் உள்ளதை எடுத்திடுவாங்க. பேருந்தில் ஏறும் போதும் இறங்கும் போதுங்க ஹேண்ட் பேக்கை முன்பக்கமா போட்டு கொள்ளுங்க. கவனங்க கவனங்க, கட்ட பையில் கவனங்க. கவனங்க கவனங்க, ஹேண்ட்பேக்கில் கவனங்க. கவனங்க கவனங்க, உங்க நகைகள் மீது கவனங்க. கவனங்க கவனங்க, உங்க செல்போன் மீது கவனங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத, ஜாக்கிரத ஜாக்கிரத தங்கச்செயின் ஜாக்கிரத. ஒரு பவன் தங்க நகை பலாயிரம் விற்கிதுங்க, கழுத்துல உள்ள செயினை ஊக்கு போட்டு பார்த்துக்கங்க. முந்தான சேலைய கழுத்துல போட்டுக்கங்க, உங்களோட செயினுக்கு பாதுகாப்பா இருக்குங்க. காலில் உள்ள குழந்தை கொலுசை பார்த்துக்கங்க, கழுத்தில் உள்ள குழந்தை நகையும் பார்த்துக்கங்க. கவனங்க கவனங்க, குழந்தை மீது கவனங்க. கவனங்க கவனங்க, முதியவர்கள் மீது கவனங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க.
மற்றவர்கள் பார்க்கும்படி பணத்தை எண்ணாதீங்க, நம்மளை திசை திருப்பி திருடிட்டு போயிடுவாங்க. கூட்டத்தில் பின் பாக்கெட்டில் பர்ஸை வைக்காதீங்க, முன் பாக்கெட்டில் பர்ஸை வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. டூ வீலர் டேங்கு கவரில் பணத்தை வைக்காதீங்க, வைக்கும் பணத்துக்கு பாதுகாப்பு இல்லைங்க. தேவைக்கு அதிகமாக பணம் நமக்கு வேண்டாங்க, எடுத்து செல்லும் போது பாதுகாப்பு அவசியங்க. பொது இடத்தில் போகும்போது அதிக நகை வேண்டாங்க, அன்னதானம் வாங்க இடத்தில் உங்க நகை பத்திரங்க. உஷாராக இருக்கணுங்க நம்ம பொருள் மீதுங்க, பாதுகாப்பா இருக்கணுங்க நம்ம நகை மீதுங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. பக்கத்திலே திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், கழுத்திலுள்ள செயினை அறுப்பதற்கு நிற்கலாம். கையளவு பர்சுகளை கட்டப்பையில் வைக்காதீங்க, கையளவு பர்சுகளை ஜாக்கெட்டுக்குள்ள வச்சிடுங்க. கவனங்க கவனங்க, பர்ஸ் இருக்கா கவனிங்க. கவனங்க கவனங்க, செயின் இருக்கா கவனிங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க.